என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். சவுக்கு சங்கர் பிரச்சனை அனுமார் வாலு மாதிரி நீண்டு கொண்டே போயிட்டு இருக்கு. ஆனா எங்க போகுது சுத்தி சுத்தி சவுக்கு சங்கருடைய வாலு அப்படின்னு பார்த்தா, திமுகவின் அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, திமுக செய்கின்ற அநியாயங்களை யாரெல்லாம் வெளியே கொண்டு வருகிறார்களோ அவர்களுடைய குரல் வளையை முதல்ல நெருக்க வேண்டும். அதற்கான வேலையை திமுக செய்கிறது என்பதுதான் சவுக்கு சங்கருடைய விவகாரத்துல வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரியாக தவறாக பேசினார். சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை தவறாக பேசினார். அது மட்டுமில்லாமல் நிர்வாகத்துறையில் பணி செய்கின்ற உயர் அதிகாரிகளை ப்ரமோஷனுக்காக மேலதிகாரிகளிடம் எல்லா பெண் அதிகாரிகளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போறாங்க. ஏனென்றால் ப்ரமோஷன் கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போனாதான் கிடைக்கும் அப்படின்னு இவன் வாய்க்கு வந்ததெல்லாம் வந்துட்டு சவுக்கு சங்கர் அந்த ரெட் பிக்ஸ் மீடியாவில் பேசினா சங்கர் ஒரு அயோக்கியன், அது நல்லாவே தெரியும். அவனை கைது பண்ணது தப்பு இல்லை, வரவேற்கிறோம். சவுக்கு சங்கர் செய்த குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அதை நீதிமன்றம் வழங்க போகுது. அதை சவுக்கு சங்கர் அனுபவிச்சுட்டு வெளியே வர போறான். இவ்வளவுதான் விஷயம். சவுக்கு சங்கர் வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த வீடியோவில் பேசியிருக்கான். அந்த ரெட் பிக்ஸ்ல பேசுற வீடியோவில் அரை மணி நேரத்துல குறைந்தது ஒரு நிமிஷம் இருக்கலாம். அவன் வந்துட்டு அந்த பெண்களையும் காவல்துறை அதிகாரிகளையும் ஆபாசமாக பேசின அந்த இடங்கள் வந்துட்டு ஒரு நிமிட வீடியோ அந்த அளவுக்கு பேசியிருக்கான். இந்த ஒரு நிமிட வீடியோ அவன் பேசினதுக்கு இது வரைக்கும் சவுக்கு சங்கர் மேல 6 வழக்குகள் தமிழ்நாடு காவல்துறை போட்டு இருக்கிறது. கோவையில வழக்கு, சென்னையில வழக்கு, ஊட்டியில வழக்கு, திருச்சியில வழக்கு, பழனிச்செட்டிப்பட்டியில கஞ்சா வைத்திருந்ததாக வழக்கு, இப்படி பல வழக்குகள் வந்துட்டு சவுக்கு சங்கர் மேல போடுறாங்க. சவுக்கு சங்கர் மேல போடுற இந்த பல வழக்குகளும் உடனே எஃப்ஐஆரா மாறுது. எஃப்ஐஆரா மாறி எங்கெங்கெல்லாம் இவர் மீது வழக்கு பதியப்பட்டதோ அங்கெல்லாம் இவர் கொண்டு போய் ஆஜர்படுத்தப்பட்டு அவரை வந்துட்டு மீண்டும் சிறைக்கு கொண்டு போறாங்க. ஏங்க, நான் ஏற்கனவே இந்த சவுக்கு சங்கரை பத்தி பேசியிருக்கோம். என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா சவுக்கு சங்கரு? சைதை சாதிக்குன்னு ஒரு திமுக பொறுப்பாளர், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு திமுக மேடை பேச்சாளர், அப்புறம் இந்த திராவிட பிரசன்னா அப்படின்னு ஒரு திமுக பொறுப்பாளர். இவனுங்கெல்லாம் பேசுற பேச்சை கேட்டா காதுல ரத்தமே வருது. தமிழ் சமூகத்துல மேடை கலாச்சாரம் தெரியாம, மேடை நாகரிகம் தெரியாம திமுகவின் பொறுப்புல இருந்தா போதும், வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறான், நம்மள கேட்க எவன் இருக்கான் அப்படின்னு வெக்கங்கெட்டு பேசுறானுங்க. மருத்துவர் ஐயா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு மூத்த அரசியல்வாதி. மருத்துவர் ஐயா அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு எச்சக்கலை புறம்போக்கு பையன் அவ்வளவு கேவலமா பேசி வச்சிருக்கான். என்ன நடவடிக்கை அவன் மேல எடுத்தது தமிழ்நாடு அரசு? ஒரு கைது, ஒரு வாரம் உள்ள, ஒரு 15 நாள் உள்ள வச்சு அவனை பெயில் விட்டுருந்தா இன்னொரு முறை அவன் அந்த மாதிரி பேசுவானா மேடையில? மேடைக்கென்று ஒரு கலாச்சாரம் இல்லையா? மேடை பேச்சு என்றால் அவ்வளவு சாதாரணமா உங்களுக்கு? நீ மேடையில ஏறி நின்னுக்கிட்டா கீழே வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கும் பொழுது உன்னுடைய பேச்சு எவ்வளவு கண்ணியமா இருக்கணும். ஆயிரக்கணக்கான மக்களும் நீ ஏதோ ஒண்ணு சொல்ல போற, அதை கேட்பதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உன்னுடைய வாய்மொழியாக வெளியே வருகின்ற வார்த்தைகள் எவ்வளவு கண்ணியமிக்கதாக இருக்கணும். மேடையில நானும் பேசுறேன்ட்டு எவ்வளவு கீழே தரம் தாழ்த்தி பேச முடியும் அவ்வளவு தரம் தாழ்த்தி பேசியிருக்கானுங்க. நான் மேற்கோள் காட்டிய இந்த திமுகவின் பொறுப்பாளர்கள் 3 பேரும், சைதை சாதிக்கு, திராவிட பிரசன்னா, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற இந்த புறம்போக்கு, இவனுங்க மேல இது வரைக்கும் திமுக எடுத்த நடவடிக்கை என்ன? உன் கட்சி பொறுப்பாளருங்க. சவுக்கு சங்கருக்கு நான் வக்காலத்து வாங்க வரல, அவன் புறம்போக்கு, அவனை உள்ள போட்டது தப்பு இல்லை. செய்த குற்றத்திற்கான எஃப்ஐஆர் போட்டு உள்ள கொண்டு போய் போடுங்க, நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினா நீதிபதி வந்து அவருக்கு கொடுக்கிற தண்டனை அனுபவிச்சா வெளியே வர போறான். ஆனா இப்பொழுது நடப்பது சவுக்கு சங்கர் பேசுறதுக்காக இந்த வழக்குகள் எல்லாம் போடப்படலை. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அரசு அதிகாரிகளையோ காவல்துறை அதிகாரிகளையோ தவறாக பேசிவிட்டான் அப்படின்னு அவன் மேல வழக்கு போடலை. தமிழ்நாடு அரசை பற்றி பல இடங்கள்ல வன்மையாக பேசியிருக்கான் சவுக்கு சங்கர், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறான் சவுக்கு சங்கர். இதனால சவுக்கு சங்கரை அடுத்த 2026 தேர்தல் வர வரைக்கும் அவனை வெளியே விடாதபடி உள்ள வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் செக்ஷன் இருக்குதோ அத்தனை செக்ஷன்லயும் ஒரு கேஸை போடு. அதனாலதான் இப்ப வீரலட்சுமி ஒரு வழக்கு கொடுத்திருக்காங்க, உடனே அது மேல எஃப்ஐஆர். கஞ்சா வைத்திருந்ததாக பழனிசெட்டிப்பட்டியில ஒரு வழக்கு காவல்துறை ஆய்வாளர் கொடுக்கிறாரு, உடனே அது மேல ஒரு எஃப்ஐஆர். இது இல்லாம சவுக்கு சங்கர் வீட்டுல ரைடு, ஆபீஸ் அலுவலகங்கள்ல ரைடு, 1 கிலோ 200 கிராம் கஞ்சா வந்துட்டு சவுக்கு சங்கரோட அலுவலகத்துல வீடுகள்ல கிடைச்சதாக ஒரு வழக்கு. 1 கிலோவுக்கு மேல இருந்தா குண்டாசு கூட போட முடியும், 1 கிலோவுக்கு உள்ள இருந்தா அது மேல வழக்கு போட முடியாது. தமிழ்நாடு காவல்துறைக்கு இல்லாத மூளையா? அதுவும் தமிழ்நாடு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? போலீஸ் இலாக்கா வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இருக்கிறது. அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன சாதாரணமான காவல்துறையா? 1 கேஜி 200 கிராம் கஞ்சா சவுக்கு சங்கருடைய இல்லத்திலையும் அலுவலகத்திலையும் இருந்ததாக அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
சவுக்கு சங்கரை கைது பண்ணி குறைந்தது ஒரு 8 நாட்கள் ஆகிவிட்டது. அவனுடைய சவுக்கு சங்கரை கைது பண்ணும் போதே சவுக்கு சங்கருடைய கார்ல 400 கிராம் கஞ்சா இருந்ததாக அவர் மீது வழக்கு. நல்லா யோசியுங்கள் அன்பு உறவுகளே. 400 கிராம் கஞ்சா வந்துட்டு சவுக்கு சங்கருடைய கார்ல இருந்ததாக அப்பொழுதே கூறப்பட்டது, சவுக்கு சங்கரை முதல் முறையாக கைது செய்யப்பட்ட போது. ஆனால் நேற்று சவுக்கு சங்கர் வீடுகள்லையும் அலுவலகங்கள்லையும் ரைடு பண்றாங்க. அங்க 1 கிலோ 200 கிராம் கஞ்சா சிக்குது. எனக்கு இது ஒண்ணுமே புரியல. சவுக்கு சங்கர் கார்ல கஞ்சா வச்சிருந்தானா வச்சிருக்கலையாங்கிறது செகண்ட். கார்ல கஞ்சா இருந்ததாக சொல்லப்பட்டது. அது சவுக்கு சங்கர் கொண்டாந்த கஞ்சா தானா, இல்ல காருக்குள்ள வெளியே இருந்து காருக்குள்ள கஞ்சா போச்சு அப்படின்னு சவுக்கு சங்கருக்கும் வைத்தவர்கள் இருவருக்கும் தான் தெரியும். ஆனா இது நடந்து ஒரு வாரம் ஆன பிறகு அவங்க வீட்டுல ரைடு பண்ணும்போது 1 கிலோ 200 கிராம் கஞ்சா இருக்குதுன்னா சவுக்கு சங்கர் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ பெரிய கூமுட்டைங்களாவா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. சங்கர் அரெஸ்ட் பண்ணும் பொழுதே 400 கிராம் கஞ்சா வைத்திருந்ததாக ஒரு செய்தியும் வெளியாயிடுச்சு. இப்படி ஒரு வேளை வீட்டில் இருந்திருந்தா கூட அதை எடுத்து வீசி இருக்க மாட்டாங்களா எப்பொழுதும்? வழக்கு வேணும். ஏன்னா சவுக்கு சங்கரை உள்ள நிரந்தரமா வைப்பதற்கான வழக்குகள் வேணும். அந்த வழக்குகள் புனைவதற்கான ஆதாரங்கள் வேணும். அந்த ஆதாரங்களை எல்லாம் காவல்துறை திரட்டுது. தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு மக்களுக்கு சேவையாற்றுகிறதோ இல்லையோ, தமிழ்நாடு காவல்துறை திமுகவிற்கு அற்புதமாக சேவையாற்றுகிறது. அது மட்டும் தெளிவா தெரியுது. நான் மீண்டும் சொல்றேன், சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான அத்தனை வேலையை செய்து தமிழக அரசுன்னு சொல்ல வர. சவுக்கு சங்கரை இப்படி பண்ணா அடுத்தவர்கள் திமுக அரசு எத்தனை அநியாயம் செய்தாலும் வெளியே கொண்டு வர மாட்டாங்க. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க, பேசக்கூடாது. ஏனென்றால் சவுக்குக்கு கொடுக்கிற இந்த டார்ச்சர்ல அடுத்தவர்கள் செய்யக்கூடாது, அந்த அல்லறு இருக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக சவுக்கை இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கு. சரி, சவுக்கை கைது பண்ணுங்க, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஃபெலிக்ஸ், ரெட்பிக்ஸ் சேனலோட உரிமையாளர் ஃபெலிக்ஸ், இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட கைது பண்ணி இருக்கிறது, கைது செய்திருக்கிறது காவல்துறை. எங்க கைது செய்தாங்கன்னு தெரியுமா?
நான் வந்துட்டு ஒருவேளை வெளிநாடு தப்பி போறதுக்கு டெல்லிக்கு போயிட்டாரோ என்னவோ ஃபெலிக்ஸ், அதனால இரவோடு இரவாக தமிழ்நாடு காவல்துறை டெல்லியில போய் அரெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஃபெலிக்ஸ் டெல்லியில் உள்ள தலைமை பத்திரிகை அலுவலகத்துல பத்திரிகையாளர் சார்பாக ஒரு புகார் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. ஏன்னா ஃபெலிக்ஸுக்கு வந்துட்டு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு, எந்த நேரத்திலையும் நம்ம கைதாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஃபெலிக்ஸுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அதனால முன்னெச்சரிக்கையா ஃபெலிக்ஸ் என்ன பண்றாரு, டெல்லியில போயிட்டு தலைமை பத்திரிகை அலுவலகத்துல ஒரு புகார் கொடுக்கறதுக்காக போறாரு. தமிழ்நாடு காவல்துறை இரவோடு இரவாக டெல்லிக்கு பறந்து போய் இரவு 12 மணிக்கு ஃபெலிக்ஸை வந்துட்டு டெல்லியில கைது பண்றாங்க. டெல்லியில கைது பண்ணி ஃபெலிக்ஸை தமிழ்நாடு அழைச்சிட்டு வராங்க. என்ன எவ்வளவு ஒரு பரபரப்பு தமிழ்நாட்டில் இந்த 4-5 நாட்களாக பரபரப்புனா பரபரப்பு, அவ்வளவு ஒரு பரபரப்பு சமூக வலைதளங்களும் மீடியா நண்பர்களும். அவ்வளவு பெரிய டெரரிஸ்டுங்களா சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸ் எல்லாம்? பத்திரிகையில சமூக வலைதளங்கள்ல அரசு அதிகாரிகளை தவறாக பேசினா சவுக்கு. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில பதிவிட்டிருந்தேன். சவுக்கு எவ்வளவுதான் தவறாக பேசியிருந்தாலும் அரசு அதிகாரிகளை நீங்கள் இப்படி பேசுவதை ஏற்க முடியாதுன்னு எதிர்கேள்வி கேட்டு இருக்கணும் ஃபெலிக்ஸ். ஆனா எதிர்கேள்வி ஃபெலிக்ஸ் கேட்கல. சவுக்கு சங்கர் வாய்க்கு வந்த மாதிரி ஏடிஜிபி அடிச்சு விடுறான் கெட்ட கெட்ட வார்த்தையில. தமிழ்நாடு பெண் காவல்துறை அதிகாரிகளை கெட்ட கெட்ட வார்த்தையில அடிச்சு விடுறான். இவனும் கூட சேர்ந்து ரசிச்சு சிரிக்கிறான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. பொதுவா வந்து சமூக வலைதளங்கள்ல பொது தளத்துக்கு வந்துட்டோம் எல்லாருமே. சமூக வலைதளங்கள்ல பயணிக்கிற எல்லாருமே வந்துட்டு பொதுத்தளம். சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்ற எல்லோருக்குமே ஒரு சமூக அக்கறை இருக்கணும், ஒரு சமூக பார்வை இருக்கணும். யாராக இருந்தாலும் சமூகத்தின் மீதோ அரசு அதிகாரிகள் மீதோ ஒரு குற்றத்தை வைக்கிறோம் என்றால் அதற்கான ஆதாரம் இருக்கணும். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிவிட முடியாது. அந்த அளவிற்கு கேட்பாரற்ற இடம் கிடையாது இந்த சமூக வலைதளம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு உட்பட்டுதான் எந்த கருத்து சுதந்திரமாக இருந்தாலும் வெளிப்படுத்த முடியும். எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது என்பதால நான் எதை வேணா பேசிட முடியாது. ஆனா சட்டத்தில் வழி இருக்கிறது என்பதால கருத்து சுதந்திரத்தை அரசாங்கம் நெரிக்கவும் முடியாது. ஆனால் இன்றைக்கு சவுக்கு சங்கர் பேசியதற்காக சவுக்கை கைது செய்திருக்கிறதை வரவேற்கிறோம். ஆனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நெறியாளர் என்ற இடத்துல சவுக்கு பேசுறத எல்லா விஷயங்களையும் எதிர்கேள்வி கேட்காம சவுக்கு பேசுனதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு, சவுக்கு என்னவோ ஒரு உத்தம பத்தனம் போல, சவுக்கு என்னவோ ஒரு நேர்மையான பத்திரிகையாளன் போல, சவுக்கு சொல்றதெல்லாம் உண்மையான செய்தி அப்படின்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற இடத்துல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உட்கார்ந்துகிட்டு இருந்த குற்றத்திற்காக இங்கிருந்து டெல்லிக்கு துரத்து துரத்துன்னு துரத்திட்டு போய் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ய வேண்டிய அவசியம் தமிழ்நாடு காவல்துறைக்கு என்ன இருக்கிறது? சவுக்கு சங்கர் விஷயத்துல இவ்வளவு வேகமாக செயல்படுற காவல்துறை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல்வாதிகள் எல்லாம் கைது செய்யப்படாமலேயே உத்தமர்கள் வேஷம் போட்டு உலவிக் கொண்டிருக்கிறார்களே. உங்க பக்கத்திலேயே இருக்காங்க, உங்க பக்கத்திலேயே வராங்க, உங்க பக்கத்திலேயே போறாங்க, நீங்களும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க. இவங்களெல்லாம் என்னைக்கு கைது பண்ணுவீங்க? செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் இது வரைக்கும் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. குறைஞ்சது 10 மாசம் ஆகி போச்சு. தமிழ்நாடு காவல்துறை ஞாபகப்படுத்துறேன் நான். அப்படி ஒரு ஆளு மேல ஒரு வழக்கு இருக்கிறது, ஊழல் வழக்கு. அவர் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளியாக தமிழ்நாடு காவல்துறையை அறிவித்திருக்கிறது. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை ஏன் அவரை கைது செய்யலன்னு மக்கள் கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு தமிழ்நாடு காவல்துறை பதில் சொல்லுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.